நள்ளிரவு நூலகத்தின் புதிர். தூசி நிறைந்த நூலகம், இரவு. மிட்நைட் லைப்ரரி நகரின் மையத்தில் மறைந்துள்ளது. அதன் அலமாரிகள் பண்டைய டோம்கள், கிசுகிசுக்கப்பட்ட ரகசியங்கள் மற்றும் மறந்துபோன மந்திரங்களின் எடையின் கீழ் தொய்வடைகின்றன. காற்று காகிதத் தோல் மற்றும் மர்மத்தின் வாசனை. எம்மா, ஒரு ஆர்வமுள்ள நூலகர், ஒரு பழைய புத்தகத்தை தூசி தட்டுகிறார். அதன் தலைப்பு, the Codex of Lost Doors. Cobblestone தெரு, ட்விலைட். எம்மா நூலகத்தின் பின்புறத்தில் ஒரு மறைவான கதவு மீது தடுமாறினாள். பித்தளை குமிழ் தொடுவதற்கு பனிக்கட்டி. அவள் அதை திருப்பினாள், கதவு திறக்கிறது. வெளிச்சம் இல்லாத அறை, அதே நேரம். எம்மா காலத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு சாம்ராஜ்யத்திற்குள் நுழைகிறாள். அறை கடிகாரங்களால் நிரப்பப்பட்டுள்ளது, ஒவ்வொன்றும் வெவ்வேறு தாளத்தில் ஒலிக்கின்றன. சில பின்னோக்கி சுழல்கின்றன, மற்றவை நடுவில் உறைந்துவிடும். தி மிட்நைட் லைப்ரரி. ஃபிளாஷ்பேக் வரிசை. வருத்தத்தின் கடிகாரம், ஒரு மனிதன் தனது வாழ்க்கையை பின்னோக்கிச் செல்கிறான், இழந்த அன்பை திரும்பப் பெற முயற்சிக்கிறான். ஆனால் ஒவ்வொரு உண்ணியும் அவரை யதார்த்தத்திலிருந்து மேலும் அழைத்துச் செல்கிறது. மறக்கப்பட்ட பெயர்களின் கடிகாரம், எம்மா தனது சொந்தப் பெயரை பாதியாக அழித்து பார்க்கிறார். அவள் உண்மையில் யார் என்பதை நினைவில் கொள்ள நேரத்தை எதிர்த்து ஓடுகிறாள். நித்திய இளமையின் கடிகாரம், ஒரு பெண் ஒரு படிகக் குப்பியிலிருந்து பருகுகிறாள், அவளுடைய சுருக்கங்கள் மறைகின்றன. ஆனால் அழியாமை ஒரு செலவில் வருகிறது. மிட்நைட் லைப்ரரி, தற்போது. எம்மா கோடெக்ஸை புரிந்துகொள்கிறார். ஒவ்வொரு கடிகாரமும் வாழ்க்கையை மாற்றும் தேர்வை கொண்டுள்ளது என்பதை இது வெளிப்படுத்துகிறது. நேரத்தை மீட்டமைக்க, ஒருவர் ஒரு நினைவு, ஒரு காதல் அல்லது ஒரு கனவை தியாகம் செய்ய வேண்டும். கூரை, நிலவொளி. எம்மா இறுதி கடிகாரத்திற்கு முன் நிற்கிறார். அது இதயத்துடிப்பு போல் துடிக்கிறது. அவள் இழந்த தங்கையை நினைவுகூர்கிறாள், அவளுடைய மறந்த சிரிப்பு. நான் தேர்வு செய்கிறேன். அங்கு, மிட்நைட் லைப்ரரியின் புதிரில், எம்மாவின் முடிவு நித்தியத்தில் எதிரொலிக்கிறது.